Tamil சின்னத்திரையில் ரசிகர்களால் அதிகம் கொண்டாடப்படும் தொகுப்பாளினிகளில் ஒருவர்தான் அஞ்சனா. சன் மியூசிக் தொலைக்காட்சியில் தொகுப்பாளினியாக தன்னுடைய பயணத்தை தொடங்கி இப்பொழுது மக்கள் மனதில் பெரிய இடம் பிடித்தவர் அஞ்சனா. இவர் கயல் படப்புகழ் சந்திரனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகனும் இருக்கின்றார். திருமணம் குழந்தை பிறகு செமபிட்டாக மீண்டும் தன்னுடைய சின்னத்திரை பயணத்தை துவங்கி கலக்கி வருகின்றார். சமீபத்தில் தொகுப்பாளினி அஞ்சனா மணிமேகலை தன்னுடைய தங்கை என அனைவரும் கேட்ட விஷயம் குறித்து பேசியிருக்கின்றார். பேட்டியில் அவர், நீங்களும் மணிமேகலையும் சகோதரிகளா என்பார்கள். நான் இல்லைங்க என்று சொன்னால் நம்ப மாட்டார்கள். உங்களை பார்த்தால் அப்படித்தான் தெரிகிறது, நீங்கள் எதற்காக பொய் சொல்கின்றீர்கள் என்று கேட்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் ஆமா, மணிமேகலை என்னுடைய தங்கச்சி தான் என்று நானே சொல்லியிருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையில் அப்பா இறந்த பிறகு குடும்பத்தை சுமந்து செல்லும் பெரிய சுமை என்னை நோக்கி வந்தது. அதை தாங்கிக் கொண்டு என்னுடைய திருமண வாழ்க்கையில் அதிலும் வெற்றிகரமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றேன்.